ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரெசிபி தான். திபெத் நாட்டோட துக்பா அப்படிங்கிற ஒரு ரெசிபி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு மூணு தக்காளி நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணிவிட்டு, அஞ்சு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து, கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு அதோடு நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வந்து இதை வேக விட போகிறோம். இதுக்கு நம்ம வந்து என்ன நூடுல்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, ப்ளெயின் நூடுல்ஸ் வந்து சேவரிட்டுங்கிற பிராண்ட் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து கடாயில் நல்லா தண்ணி கொதிக்க வைக்கணும். அதாவது நூடுல்ஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் நூடுல்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நூடுல்ஸ் நல்லா வந்து ஒரு அஞ் பத்து நிமிஷம் பாயில் பண்ணாலே போதும். அடுத்து இதை வடிகட்டிட்டு தண்ணி நல்லா சேர்த்துக்கணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டோம்னா சில்லுன்னு ஆயிரும். அந்த நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக. நல்லா சாப் பண்ண பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து காய்கறிகள் வந்து கலர் கலரான காய்கறிகள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். மஷ்ரூம் நான் எடுத்திருக்கேன், குடமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லான குடமிளகாய் மூணு வெரைட்டி எடுத்திருக்கேன். அதோடு வந்து பேபிகார்ன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு நம்ம ஒரு சட்னி பண்ண போகிறோம். சட்னிக்கு பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளி அரைச்சி இதோட சேர்த்து ஊற்றி, அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து தக்காளி டொமேட்டோ சாஸும் சேர்த்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு லெமன் புழிஞ்சு நல்லா வந்து கொதிக்க வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா வந்து சாட்டே பண்ணிவிட்டு வெங்காயம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நான் பேபிகார்ன் சேர்த்துருக்கேன், குடமிளகா மூணு வெரைட்டியும் சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதுக்கு வதக்க தேவையில்லை. இதோட வந்து முட்டைக்கோஸ் கொஞ்சம், அதோட வந்து மஷ்ரூம் இதையும் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்து நல்லா வந்து ஒரே ரெண்டு மூணு தடவை பெரட்டினாலே போதும். ரொம்ப நேரம் இது வந்து வேக விடக்கூடாது. அடுத்ததாக நம்ம வந்து தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கு நான் வந்து சில்லி சாஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அதோட சோயா சாஸும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா வந்து கொதிக்க விடணும். நல்லா பாயில் ஆனோடனே எடுத்து இறக்கி வச்சிட வேண்டியதான். இப்போ நம்ம வந்து வந்து பரிமாறணும். எப்படி பரிமாறணும்னா, நூடுல்ஸ் வந்து நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நூடுல்ஸ் எடுத்துகிட்டு இது நல்லா ஆறி இருக்கும் போது நூடுல்ஸ் வந்து உதிரி உதிரியாக வரும். நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இந்த நூடுல்ஸ் எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த சூப் வந்து கொதித்து ரெடியாக இருக்கு இல்லையா, அந்த சூப்பை நம்ம எடுத்து விட்டு நம்ம ஏற்கனவே சட்னி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த தக்காளி, காஞ்ச மிளகாய், மல்லி இலை, அதோடு வந்து டொமேட்டோ சாஸ்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த சட்னி எடுத்து இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதோடு வந்து பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக சாப் பண்ணது அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலா கலந்துக்கோங்க. கலந்துட்டு சாப்பிட்டிங்கன்னா பசிக்கவே இல்லைங்க, ரொம்ப நேரம் பசிக்கவே இல்லை. நல்லா ஒரு ஃபில்லிங்காக இருக்குது, நல்லா ஒரு டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, வித்தியாசமான ரெசிபியாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த துக்பா.
நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ரொம்ப அருமையான ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.